இப்ப இந்த யோவான் ஸ்நானகன் வந்து சொல்ற ஒரு விஷயத்த நம்ம கண்ண நீ கண்டிப்பா நோட் பண்ணணும். அவன் என்ன சொல்றான்னா, அவன் என்னிலும் வல்லவர் ஒருவர். இப்ப யோவான் ஸ்நானகன் வேற யாரையும் வந்து அதை சொல்ல முடியாது, அந்த வார்த்தையை சொல்ல முடியாது.
ஆமா.
இப்ப பவுல் வந்து வராரு, இல்ல பேதுரு வராருன்னா என்னிலும் வல்லவராகிய பவுல் ஒருத்தர் எனக்கு பின் வருகிறார் அப்படின்னு சொல்லவே முடியாது. அப்படின்னா அந்த டேம் வந்து யோவான் ஸ்நானகன் வந்து எதுக்கு யூஸ் பண்றாருன்னா, ஏன்னா யோவான் ஸ்நானகனுக்கு திட்டமும் தெளிவாக தெரியும். சர்வ வல்லமையுள்ள இந்த உலகத்தை இந்த சராசரங்களையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள மாம்சத்தில் வந்து பக்கத்துல வந்து கொண்டு இருக்கிறாருங்கிறது யோவான் ஸ்நானகன் அறிந்து கொள்றான். அந்த அவருடைய பரிசுத்த பிரசனத்தை அவங்க உணர்றான். எவ்வளவு பெரிய உன்னதர், உன்னதமானவர், அவரே சர்வ வல்லமை உள்ளவர், ஒவ்வொன்றையும் படைத்த அவர், அவர் இங்க பக்கத்துல வாராருங்கிறத அங்க யோவான் ஸ்நானகன் உணர்றான். உணர்ந்துதான் சொல்றான். அந்த உணர்வுல சொல்றான், அவன் என்னிலும் வல்லவர் ஒருவன் எனக்கு பின் வருகிறார். அவருடைய அதான் அடுத்த வசனம் சொல்றான், அவருடைய பாதரட்சத்தின் வாரை குனிந்து தொடுவதற்கும் நான் பாத்திரனே கிடையாது அப்படின்னு சொல்றான். இந்த வார்த்தையை வந்து ரெண்டாவது கடவுள் வந்திருக்காரு, இல்ல திரித்துவ தேவன் இன்னொருத்தர் வந்திருக்காருன்னு சொன்னா இந்த வார்த்தையை வந்து யூஸே பண்ண மாட்டான். ஒரு பவுலுக்கு இப்ப பவுலுக்கு இந்த வார்த்தையை யூஸ் பண்ண வேணாம். பவுலோட பாதரட்சத்தின் வாரை அவர்களுக்கு நான் வார்த்தை இல்லை, மோசையோட பாதரட்சத்தின் யாருமே அதை சொல்லவே இல்லை. அந்த ஒரு டேமை தான் யோவான் ஸ்நானகன் வந்து யூஸ் பண்றான். ஐயோ, அப்படி அப்ப டேமை யூஸ் பண்றான்னா அவ்வளவு தூரத்துக்கு ஹம்பிள் ஆகுறானால அது தெளிவா புரிஞ்சுக்கொள்ளுங்க. எனக்கு பின் வல்லவர் ஒருவர் வருகிறார். ஆமென். சர்வ வல்லமையுள்ள தேவன் ஒருத்தர் அவர் வந்திருக்கார் மாம்சத்துல. அதனாலதான் யோவான் ஸ்நானகன் சொல்றான், அவருடைய பாத ரட்சத்துல தொடுறதுக்கு ஒரு சொட்டு தகுதி கிடையாது. இந்த வார்த்தையை அவன் யூஸ் பண்ணும் போதே புரிஞ்சுக்கிடுங்க, அந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் மாம்சத்துல வந்திருக்காரு. வேற ஒருத்தர் வந்திருக்காருன்னா அந்த வார்த்தையை யூஸ் பண்ணிருக்க மாட்டான்.
திருத்துவத்துல அடிப்படை கோட்பாடை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க. திருத்துவத்தில் இயேசு கிறிஸ்து கடவுள் கிடையாது. இதுதான் அடிப்படை கோட்பாடு. இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் மறுக்கிறோம் அப்படின்னா, இயேசு அங்க கடவுள் கிடையாது, அதனாலதான் மறுக்கிறோம். இயேசு சர்வ வல்லமையுள்ள தேவன் கிடையாது, அதனாலதான் அதை மறுக்கிறோம். திருத்துவ கோட்பாடு அதைத்தான் எங்களுக்கு போதிக்குது, அதனாலதான் நாங்க அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறோம். அதுல பிள்ளைகள், நீங்க கடவுளுடைய பிள்ளைதான் சொல்றா, நான் அப்பா யாருன்னு சொல்ல மாட்டேங்கிறோம். அதனாலதான் திரு திருத்துவத்தை நாங்க ஏத்துக்க மாட்டேங்கிறோம். திருத்துவத்துல நீங்க அப்பாவோட பேர் என்னன்னு சொல்லுங்க பாப்போம். திருத்துவத்தை நாங்க ஏத்துக்க மாட்டோம்னு சொல்றாங்கல்ல, திருத்துவத்தில் நீங்க சொல்ற திருத்துவத்தில் அப்பாவோட பேர் என்ன நீங்க சொல்லுங்க பாப்போம். உங்களால சொல்ல முடியாது. அதனாலதான் நாங்க அதை ஏத்துக்க மாட்டேங்கிறோம்.
அதனால தெளிவா சத்தியத்தை புரிஞ்சுக்கணுங்க. நாங்க யோவான் ஸ்நானகன் எதுக்கு அவரை தொட்டு இது பண்ணிடுறதுக்கு கூட நான் தகுதி கிடையாதுன்னு சொல் சொல்றான். ஏன்னா எங்கேயுமே நீங்க பழைய ஏற்பாடுல பாருங்க, மோசைகிட்ட போய் யாரும் அப்படி சொல்ல மாட்டாங்க. மோசையோட காலின் வார என்ன அவிழ்க்கிறதுக்கு நம்ம பாத்திரம் இல்லைன்னு எங்கேயாவது பழைய ஏற்பாடுல சொல்லப்பட்டிருக்கா? இல்ல தாவீதினுடைய காலை வாரை அவிழ்ப்பதற்கும் நான் பாத்திரம் இல்லைன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? இல்ல ஆபிரகாமே எடுத்துக்கிறாங்களே, ஆபிரகாமின் காலின் வாரை நான் அவிழ்க்கிறதுக்கும் பாத்திரனாலும் எங்கேயுமே சொல்ல சொல்லப்படல. பழைய ஏற்பாடுல இருந்து நீங்க ஆதி ஆகமத்துல இருந்து படிங்க, எவன் காலும் சொல்லப்படல. அப்புறம் யோவான் ஸ்நானகன் இந்த ஒரு வார்த்தையை யூஸ் பண்றானா விளையாடக்கூடாது பைபிள்ல, விளையாட்டு காரியம் கிடையாது.
அவனோட அவனோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, அவன் தாயின் கர்ப்பத்தில் இருக்கும்போதே பரிசுத்த ஆவியினால் அவன் ப- பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டவன். அதுதான் அங்க முக்கியம். அவன் சொல்றான், நான் அவருடைய தா அவருடைய காலின் வாரை அவிழ்ப்பதற்கும் நான் பாத்திரன் அல்ல அப்படின்னு சொல்லுது. அவர் செருப்பை கழட்டுறது கூட நான் பாத்திரம் கிடையாடா, அவர் காலை தொடுறதுக்கு நான் பாத்திரம் கிடையாதுன்னு சொல்றான் அவன். ஆனா அவன் பிறக்கிறதுக்கு முன்னாடி அவனுக்கு சொல்லப்பட்டது என்னன்னா, தாயின் கர்ப்பத்தில் இருக்கும்போது பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டவன். அவன் சொல்றது பூரா பரிசுத்த ஆவியினாலும் சொல்றான்.
அதான் வசனம் சொல்லுது, பரிசுத்த ஆவியானவரே அன்றி இயேசுவே கிறிஸ்துன்னு ஒருத்தன்னு சொல்ல முடியாது.
ஒருத்தன் சொல்ல முடியாது.
நீங்க வந்து அவர் தான் வந்திருக்காருன்னு சொன்னாதான் நீ நீ பரிசுத்தாவினால பேசுற. நீ அவரு வரல இன்னொருத்தர் வந்திருக்காருன்னு சொன்னா நீ பரிசுத்தாவினாலே பேசல. நீ ஊழியம் பண்ணலாம், நீ எத்தனையோ ஜனங்களை கீழே வச்சு நடத்தலாம். அதான் பிரதர் சொன்னார் பிரான்ஸ்ல இருந்து, நீ அகஸ்டின் ஜெபக்குமார் அவர் தான் ஊழியம் பண்றாரு, எல்லாம் பண்றாரு. அவன் பையனை ரஷ்யால படிக்க வைக்கிறார் அகஸ்டின் ஜெபக்குமார். அவர் எத்தனையோ ஸ்தாபகத்தை வச்சிருக்காரு, ஒவ்வொரு இடத்துலயும் ஸ்தாபகத்தை வச்சிருக்காரு. பரலோகம் போக முடியாது அகஸ்டின் ஜெபக்குமார், பரலோகம் போக முடியாது. ஏன்னா வசனம் என்ன சொல்லுது? பரிசுத்தாவியினால் அன்றி ஒருவனையும் ஒருவனும் அஹ் இயேசுவே கிறிஸ்து என்று சொல்ல மாட்டான். பரிசுத்த ஆவியினாலதான் சொல்ல முடியும். பரிசுத்த ஆவியினாலதான் ஒருத்தன் வந்து இவர் தான் வந்திருக்கார், அவர் தான் வந்திருக்காருன்னு பேச முடியும். அப்பனா பரிசுத்த ஆவி இல்லாம ஒருத்தன் தான் இவர் அவர் கிடையாதுன்னு சொல்றான். அப்படி ஒருத்தன் போதிச்சுக்கிட்டு நீ வந்து எத்தனை ஸ்தாபகம், ஜெம்ஸ் மினிஸ்ட்ரி எத்தனை இதுல நீ வைத்திருந்தாலும் சரி, நீ இங்க வேணா இருக்கலாம், உன் பையனை ரஷ்யால படிக்க வைக்கலாம், தியாலஜி கிளாஸ் எங்கனாலும் நீ படிக்க வைக்கலாம், பட் you are rejected. நான் சொல்லல, பைபிள் சொல்லுது. அப்போ எந்த ஊழியக்காரர் பரலோகத்துக்கு போக முடியும்? அத்தனை பிரதர் சொல்லிட்டு இருக்கேன், நீங்க எல்லாருமே ஊழியக்காரர்கள் தான். நீங்க எல்லாரும் ஊழியக்காரர்கள் யார் யார் சொல்றானோ, நீங்க எல்லாரும் யார் யார் தேவனுடைய பிள்ளைகள்னு சொல்றானோ அவன் தான் பரலோகத்துக்கு போக முடியும். நான் மட்டும் தான் தேவனுடைய பிள்ளை, நான் மட்டும் தான் விசேஷ தேவனுடைய பிள்ளை, நான் மட்டும் தான் ஊழியக்காரர், நீ விசுவாசின்னு ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கானா அவன் பரலோகத்துக்கு போக முடியாது. சிம்பிள். ம் நீங்க தேவனுடைய பிள்ளைன்னு சொல்ல போதிக்கிறவன், அப்புறம் நீங்க தேவனுடைய பிள்ளைன்னா யாரு தகப்பன்? இயேசு கிறிஸ்து தான் தகப்பன். அவர் தான் வந்திருக்கிறார். ஒரே சர்வ வல்லமையுள்ள தேவன் தான் வந்திருக்கார். அவர் உங்களுடைய தகப்பன்னு போதிக்கிறவன் தான் பரலோகத்துக்கு செல்ல முடியும். இல்ல நான் மட்டும் தான் ஊழியக்காரன், இப்ப ஜெம்ஸ் மினிஸ்ட்ரி மட்டும் தான் ஒரு மட்டும் தான் ஊழியக்காரர், மற்றவங்களாம் விசுவாசி மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கானா, நீ அவருடைய சபையில போய் கலந்து கொள்ளணும் அப்படின்னு நடத்திட்டு இருந்தா ரிஜெக்டட், you are rejected. நான் சொல்லல, பைபிள் சொல்லுது, திட்டமும் தெரியுமா வந்து சொல்லுது. நான் ஊழியக்காரன், நீ ஊழியக்காரன் கிடையாது, நீ ஒரு விசுவாசி தான் அப்படின்னு எவன் போதிக்கானா அவன் ஒருத்தனும் பரலோக ராஜ்யத்துக்குள்ள போக முடியாது. ஏன்னா விசுவாசி தான் ஊழியக்காரர், ஊழியக்காரர்கள் தான் விசுவாசி. நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் என்று சொன்னாரு. அதான் நானும் தான் சொல்லியிருக்காரு. அவர் தான் நானேனால என்ன டைம், அது வந்து ஒருத்தர் தான் குறிக்குது.
ஒருத்தர் தான்.
நானும்னு வந்தாதான் அங்க ரெண்டு பேர் வருவாங்க.
வசனத்தின்படி வேத வசத்து வேத வசனத்தை, அதாவது பரிசுத்த வேதாகமத்தை நீங்கள் கதை புக்கு மாரி படிச்சுட்டு கேள்வி கேட்டிருக்கிறீங்க. இது ஒரு கதை புத்தகம் அல்ல, நேரடியாக எடுத்துக்கொள்வது. இது பரிசுத்த ஆவியினால் எழுதப்பட்டது, முத்திரை கிடப்பப்பட்ட புத்தகம் இது.
ஆமென்.
ஒரே சாமி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து யார் என்று அறிந்தால் மட்டுமே வேத வசனங்கள் உங்களுக்கு புரியும். இல்லை என்றால் நீங்கள் வாசித்தாலும் இது உங்களுக்கு கதை புத்தகம் மாதிரியே இருக்கும். பிதா எழுதிக்கிருப்பாரு, குமாரன் எழுதிக்கிருப்பாரு, பரிசுத்த ஆவியானவர் எழுதிக்கிருப்பாரு. அவர் வந்து கடவுள் கிடையாது, அவர் மனுஷன். அவரு அவர் வந்து பாடுபட்டாரு, அவர் சோதிக்கப்பட்டாரு, அவர் செத்துட்டாரு, அவர் தூங்குனாரு, அவர் ஏஞ்சாரு, அவர் உட்கார்ந்தாரு, அவர் அழுதாருன்னு சொல்லிக்கொண்டே இருப்பீங்க.
ம், இப்படி இப்படி கதை சுத்துற அத்தனை பேரும் ரிஜெக்டட். அதான் பைபிள் சொல்றது, அதான் பிரதர் சொல்லியிருக்காரு.
உங்களுக்கு பிரபஞ்சத்தின் பிரபஞ்சத்தின் தேவன் தான் இன்னைக்கு ஆலயமா கட்டி அங்க முன்னாடி நின்னு போதனை பண்ணிட்டு இருக்கான். அவன் தான் பிரபஞ்சத்தின் தேவன்.
ம்.
நீ ஆலயம்ன்றதை மறைச்சு ஒரு ஆலயத்தை கட்டி உன்னை உள்ள உட்கார வச்சு உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கவன் தான் இந்த பிரபஞ்சத்தின் தேவன். அவன் உன்னை என்ன பண்ணி வச்சிருக்கான்னா குருடாக்கி வச்சிருக்கான். என்னத்தை குருடாக்கி வச்சிருக்கான்? சுவிசேஷத்தின் ஒளியை, கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளியை. கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷம் என்ன? அவரே மகிமையின் பிதா என்பதுதான் மகிமையான சுவிசேஷம். ஆனா அந்த மகிமை அவர் அவர் வந்து அவர் வந்து பிதா கிடையாது, அவர் சிருஷ்டிகர் கிடையாது, அவர் உனக்கு தகப்பன் கிடையாது. அப்ப யார் தகப்பன்?
அது அதை பேரையும் சொல்ல மாட்டாங்க.
அத அந்த பேரை நீ சொல்ல மாட்ட.
இல்ல, சாத்தான்றாங்க கரெக்டா.
அன்னைக்கு பணி நியமனம் பண்ணவர் எவரோ அவர் தான் பூமியில வந்தப்ப பணி நியமனம் பண்ணாரு. அன்னைக்கு சவுல ராஜாவா ஏற்படுத்தினவர் தான், அன்னைக்கு தாவீத ராஜாவா ஏற்படுத்தினவர் தான், அன்னைக்கு சாமுவேல தீர்க்கதரிசியா ஏற்படுத்தினவர் தான், இன்னைக்கு அன்னைக்கு ஆசாரியனா ஏற்படுத்த அன்னைக்கு மோசே ஆசாரியனாவும் தீர்க்கதரிசியாவும் ஏற்படுத்தினவர் தான் இன்னைக்கு உன்னை ராஜாவும் ஆசாரியும் அபிஷேகம் பண்ணார். இன்னைக்கு உன்னை யார் ராஜாவா வச்சிருக்கிறது? உன்னை யார் அபி ஆஹ் ஆசாரியனா வச்சிருக்கிறது? உன்னை யார் அப்போஸ்தலனா நியம் நியம நியமித்தது? உன்னை யார் போதகரா நியமித்தது? யார்? ஒரே தேவன் தான். அன்னைக்கு இருந்தவர் தான் இன்னைக்கும். அவர் என்னைக்குமே மாறாதவர்.
அதான் ஷக்கினா மேடம் சொல்லியிருக்காங்க, எனிவே we need fellowship. ஆமா, ஃபெலோஷிப் உன் தேவை இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஏன்னா அதாவது சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள். அது எதற்கு சபை கூடி வர வேண்டும் என்றால் உங்களை பரிசுத்தத்துக்கு என்று தான் பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஒருத்தர் சபையை நடத்துவாரு, நீங்க போய் சபையில போய் கலந்து கொள்ளுங்கன்னு பைபிள்ல சொல்லலை. அப்படின்னா we need ஃபெலோஷிப்னு சொல்லியிருக்கீங்க. அப்புறம் இந்த ஃபெலோஷிப்பாக ஒரு நாலு அஞ்சு பேர் ஒரு வீட்லயோ இல்லை ஒரு தெருவுலையோ இல்லை ஒரு மரத்துக்கடியிலையோ எங்க கூடினாலும் அங்க அவர் இருக்காரு, அதுதான் சபை. அந்த அந்த அஞ்சு பேருக்கும் இங்க ஈக்குவல் ரைட் இருக்கு. அந்த அஞ்சு பேரும் தேவனுடைய பிள்ளை. இல்ல அஞ்சு பேருக்கு நான் ஸ்டாண்டர்டா சொல்றேன், பத்து பேரோ பதினஞ்சு பேரோ இருபது பேரோ, நீங்க அத்தனை பேரும் அங்க கூடணும். அங்க ஒருத்தர் தலைமைத்துவத்தை வச்சு நடத்தி கொண்டிருப்பார், அவருக்கு அடிமையா போய் நீங்க உட்காரணும்னு சொல்லல. நீங்க அவர் பதினஞ்சு பேர் இருபது பேர் அவருடைய பிள்ளைகளாக நீங்க கூடணும். அங்க அவர் மட்டும் தான் தேவனுடைய பிள்ளை, நீங்க எல்லாம் விசுவாசிகளுங்க கூடுறது வந்து அது இவர் சொன்ன மாதிரி பிரபஞ்சத்தின் தேவன் நடத்திட்டு இருக்கான். நீங்க அங்க கூடுறீங்கன்னா நீங்க அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகள். அதைத்தான் சொல்லி அதை தான் பைபிள் சொல்லுது. நீங்கள் ஆசாரியர்கள். அதான் ஒருவன் பேசும்போது மற்றவன் அமைதலா இருக்கணும், மற்றவன் பேசும்போது இன்னொருத்தன் நம்ம அப்ப நாங்க ஈக்குவல் ரைட்ஸ் பதினஞ்சு பேருக்கு மூலமாவும் கடவுள் அங்க இடப்படுவார். அது எதற்காக? அப்படி போய் சபையா கூடணும். அது எதற்காக சபையா கூட வேண்டும் என்றால் நீங்க போய் சுவிசேஷம் சொல்றதுக்கு ஒரு ஒரு எனர்ஜி. இங்க இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு? இவனை சுவிசேஷம் சொல்றான்னா என்ன பண்றான்னு தெரிய முடியுது. இவ- இவங்களே இவனுக்குள்ளேயே சுவிசேஷம் சொல்லிக்கிட்டு வாரம் வாரம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்ன என்ன நடக்குங்க? ஆஹ் சபையை கூடி வர்றதுக்குள்ள காரணமே என்னவென்றால், நம்ம போய் வெளியே போய் சுவிசேஷம் சொல்லணும். அது பிறகு அங்க ஒவ்வொருத்தரையா அவங்க சபையா அவங்க கூடணும். அதை தான் பவுல் கரெக்டாக செய்து கொண்டு வந்திருந்தார். இங்கேயும் வாரம் வாரம் வச்சு ஒவ்வொருத்தருக்கா நடத்திக்கிட்டு இருக்கான். இது எங்க பைபிள்ல இருக்கு? இப்போ இந்த பைபிள் இந்த சபையா கூடுறவங்க அத்தனை பேரும் போய் சுவிசேஷம் சொல்ல போறாங்களா? ஒவ்வொரு இடத்துலயும் போய் சுவிசேஷம் சொல்லி அங்க ஒரு சபையை இது பண்ணணும். நீங்க நட ஒருத்தன் நடத்தக்கூடாது. சபைங்கிறது அங்க ஈக்குவல். இங்க இப்போ இருக்கிற சிஎஸ்ஐ சர்ச்சிலையோ ஆர்சி சர்ச்சிலையோ என்ன நடந்துட்டு இருக்கு? ஒருத்தர் ஃபுல் பீட்ல நின்று பேசிக்கிட்டு இருக்காரு, மத்தவங்க கீழே நடந்துட்டு இருக்கு. இது எங்க இருக்கு பைபிள்ல? பழைய ஏற்பாடுல இருக்கு. நீ பழைய ஏற்பாடோட ஆராதனை பண்ணிட்டு இருக்க,
பிரபஞ்சத்தின் தேவன் நடத்திட்டு இருக்கான்.
ஆஹ் பிரபஞ்சத்தின் தேவை நடத்திட்டு இருக்கான். புதிய ஏற்பாடுல உள்ள சபை என்ன என்னவென்றால், ஒரு கட்டடமோ ஒரு இதுவோ ஒரு கோ ஒரு இது ஒரு ஒரு கட்டிடமோ கட்டிடத்துக்குள்ள கூடுறீங்கன்னா அங்க எல்லாருமே ஈக்குவலா இருக்கணும். அங்க எல்லாருமே ஈக்குவலாக பேசணும். ஏன்னா எல்லாருமே தேவனுடைய பிள்ளைகள், எல்லாருமே ஆசாரியர்கள். இதை ஏன் அவங்க கற்றுக் கொடுக்க முடிக்காங்க? ஏன் கற்றுக் கொடுக்க முடியுமானா அவன் பிசாசு. பிசாசு எப்படி கற்றுக் கொடுப்பான்? அப்படின்னா நீங்க கூடணும். ஒரு வீட்டுல கூடுறீங்களா, எங்க கூடுறீங்களோ அங்க ஈக்குவல். அங்க எல்லாருக்கும் பேசக்கூடிய அத்தாரிட்டியை கடவுள் கொடுத்துருக்காரு. ஒருத்தர் மட்டும் தான் பேசுவாரு, அவர் மட்டும் தான் அந்த இது நடத்துவாரு, அவர் பிள்ளை நடத்துவான், அவன் பேர பிள்ளை நடத்துவான். எங்க பைபிள்ல இருக்கு? இப்படி ஃபுல் பீட்ல நின்று ஒருத்தர் நடத்திக்கிட்டு இருக்கு, நீ போய் கலந்து கொள்ளு அப்படின்னு பைபிள்ல எங்கேயாவது போட்டிருக்கா? சபை கூடி வருதலுக்குள்ள அர்த்தத்தை புரிஞ்சு கொள்ளணும். சபை கூடி வருதலுக்குள்ள அர்த்தமும் சபையில போய் கலந்து கொள்ளுங்கிறதுக்கு அர்த்தமும் வித்தியாசம். சபையில போய் கலந்து கொள்ளுன்னு சொல்லியிருந்தானா நீ ஒருத்தர் நடத்துவார் கலந்து கொள்ளு அர்த்தம். கூடி வர்றதுனால என்ன? அங்க எல்லாருமே ஈக்குவல். அதான் சமநிலை பிரமாணம். அதான் பைபிள் சமநிலை பிரமாணத்தை போதிச்சுட்டு இருக்கு.
மகேந்திரா, அப்ப இஸ்லாம் உண்மையான மதம் இல்லையா? ஏன் அங்கிருந்து வந்தாய்? இவர் தான் சுவிசேஷம் சொன்னார் எனக்கு. இவர் தான் மொத மொத நான் பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு போய்கிட்டு இருக்கும்போது ஏசப்பா தானே உண்மையான கடவுள் அப்படின்னு சொல்லி என்னை இவர் தான் கூப்பிட்டாரு. ஆனா அப்ப கேட்க மாட்டேன்னு போயிட்டேன். போயிட்டு அவங்க கூட டிராவல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு இவர் திரும்ப வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு, இயேசுதான் கடவுள்னு. யார்கிட்ட ஃபைட் பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்தா கிறிஸ்தவங்கன்னு சொல்லிட்டு இருக்க ஃபைட் பண்ணிட்டு. அன்னைக்கு நான் முஸ்லீம் விட்ட முஸ்லீமா வந்து ஏன்ட்ட ஃபைட் பண்ணாரு. இன்னைக்கு வந்து பார்த்தா யூடியூப்ல வந்து வேற மாதிரி ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு.
முஸ்லீம் கூட வந்துருவாங்க, இவனும் வரமாட்டான்.
வர மாட்டான். ஏன் நான் இஸ்லாத்தை விட்டு வெளியே வந்தேன்னா, இயேசுவை அறிந்து கொண்டு நான் இஸ்லாத்தை விட்டு வெளியே வரல. எனக்கு அது பேசிக்காவே அது மண்டையில ஏறல. இன்னொன்னு அந்த நடவடிக்கையில் எனக்கு ஒத்து வரல. அதனால நான் அங்கிருந்து கிளம்பி வந்தேன். ஆனா அந்த டைம் போகும்போதெல்லாம் தேவன் என்னோடு தேவன் என்னோடு இடைப்பட்டு கொண்டே இருந்தார். நான் எங்க போனாலும் இன்னைக்கும் என்கிட்ட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். அன்னைக்கு நான் பள்ளிவாசல் போயிட்டு இருக்கும்போது இவர் வந்து என்னை கூப்பிட்டாரு. அதுக்கப்புறம் நான் என்ன இவர் கூப்பிட்டப்ப நான் வரல. நிறைய சர்ச்சுக்கெல்லாம் கூட்டிட்டு போவாரு, கூட்டத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போவாரு. அப்பெல்லாம் நான் போயிருக்கேன். ஆனா நான் இயேசுவை ஏற்றுக்கொள்ளல. ஆனா தேவன் ஒரு பைத்தியம் பிடிச்ச ஒரு பொண்ணு மூலமா என்கிட்ட இடைப்பட்டு என்னை வந்து திரும்ப அவர் அவரோட பிள்ளைய என்னை மா மாற்றி கொண்டார்.
அதனாலதான் அவரை நம்ம அப்பா இல்லைன்னு நம்ம ஏத்துக்க முடியல. நான் கிறிஸ்தவ அந்த சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்தவ சர்ச்சுக்குன்னு போக ஆரம்பிக்கும் போது இவங்க எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, இயேசு கடவுள் கிடையாதுன்ற ஒரு விஷயத்த சொல்லும் போதுதான், ஏன்னா வெளியில எல்லாம் இயேசு கடவுள்னு சொல்லி தானடா கூப்பிட்டீங்க, உள்ள வந்தா இல்லைன்றீங்க அப்படின்னு கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கும்போதுதான் இங்க வேற மாதிரி ஒரு பிசினஸ் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு புரிஞ்சு நாங்க அதை விட்டு சத்தியத்தை தே- தேடி பேசிக்கிட்டு இருக்கோம்.
அதனால பிரதர் வந்து அப்படி அப்புறம் வந்தாரு. அப்புறம் அப்படி போய் ஜஸ்டின் கிளம்பி ஜஸ்டின் மதுரை ஜஸ்டின் இருக்கார்ல, அவர்கிட்ட வந்து அவர்கிட்ட ஒரு வருஷம் வேலை வேலை பார்த்துருக்காப்புல. இப்போ இப்போ உள்ள ஜஸ்டின் வீடியோ பார்த்தாலும் மகேந்திரனை ஜஸ்டினுக்கு தெரியும், மகேந்திரனுக்கு ஜஸ்டின்னு தெரியும், மதுரை ஜஸ்டின், ஃப்ராடு ஜஸ்டின், கள்ள போதகன் ஜஸ்டின். ஜஸ்டினுக்கு நிறைய புக்ஸ்லாம் இவர் தான் எழுதி போட்டிருக்கு, இது பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு இவனெல்லாம் எதை அடிப்படையாக வச்சு மக்களை ஏமாத்துறாங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு மகேந்திரன். ஏன்னா இவங்க எல்லாருமே பேஸாக எதை வச்சு விசுவாசிகளை ஏமாத்துறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீ தேவனுடைய பிள்ளை கிடையாது, இதை அடிப்படையாக தான் வச்சு. ஏன்னா தேவனுடைய பிள்ளை ஆகணும்னா நீ ஃபர்ஸ்ட் இயேசு கிறிஸ்து தகப்பன்னு அக்செப்ட் பண்ணணும். அதைத்தான் இவங்க ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அதை ரிஜெக்ட் பண்றதுக்கு தான் ட்ரினிட்டிங்கிற ஒரு டூலை பயன்படுத்துவாங்க.
சிம்பிள். தேவனுடைய பிள்ளை கிடையாது சொல்ல மாட்டாங்க. நீங்க நீங்க பாத்தீங்கன்னா தேவனுடைய சன் ஆஃப் காட் அப்படின்ற மெசேஜ் ஃபுல்லாமே போடுவாங்க. ஆனா இயேசு கடவுள் கிடையாதுன்னு போட்டாம்னாலே அந்த மெசேஜ் உன்கிட்ட வராது. வசனங்கள் கேட்க நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். உன்னை சன் ஆஃப் காட்னு தான் பேசிட்டு வருவான். அப்ப நம்ம சன் ஆஃப் காடா, நம்ம சன் ஆஃப் காடான்னு பேசி நீ நீ கூட சந்தோஷப்படுவ. ஆனா அவர் அப்பா இல்லைன்னு சொல்லிட்டோம்னா முடிஞ்சு போச்சு. உனக்கு அந்த லூப்பை கண்டுபிடிக்க தெரியாது.
அதுதான் வஞ்சிக்கிறது.
நீ புள்ளதான், ஆனா அவர் உனக்கு அப்பா கிடையாது அப்படின்னா நீ யாருக்கு புள்ள? அதை நீ கேட்கவும் மாட்ட. ஏன் அப்படின்னா ஆஹ் அவருக்கு அவர் அப்பா இருக்காரு போல இருக்கு, சரி ரைட்டு. அது ஒரு மாய ஒரு ஒரு மயக்கம்.
ம்.
அந்த மயக்கத்து அந்த மயக்கம் நல்லா இருக்கும்.
ம்.
ஆனா புத்தி அது அடிபட்டு வெளியே வரும்போது அது தெரியும், ஐயோ அப்படின்ற மாதிரி இருக்கும்.
அது அது ஒரு அது ஒரு போதை, கஞ்சா போதை மாதிரி.
ம். இயேசு கடவுள் தான், ஆனா கடவுள் கிடையாது அப்படின்னு சொல்ற மாதிரி, நீ அவருக்கு புள்ளதான், ஆனா அவர் உனக்கு அப்பா கிடையாதுன்றுவான். எல்லாமே உனக்கு டபுள் டபுளாவே சொல்லி கொடுப்பான். ஏன்னா நீ குழப்பத்திலேயே இருக்கணும். கடைசி வரை நீ சுவிசேஷத்தை பிரசங்கிக்க முடியாது.
நீ குழப்பத்துல இருந்தா தான் உனக்கு பயம் வரும்.
ஆஹ் பாவம் செய்வ, பாவம் செஞ்சாதான் நீ அவன்கிட்ட போய் பாவம் செஞ்சா அவன்கிட்ட போய் மண்டி போட்டு நிப்ப.
உனக்கு பயம் வந்தால் தான் நீ அவனை தேடி போவ. கேட்டிருக்காரு, we can have a positive debate about God or I can leave brother. Brother இப்போ டிபேட் பண்ணுவோம், நீ உங்கள் நம்பர் வேணா தாங்க, நம்ம டிபேட் பண்ணலாம். ஃபைனான்ஸ் வித் ஃபரூக் சொல்லியிருக்க, ஃப்ரூ Farooq yes one God our one, அதாவது முஸ்லீமும் ஒன் காட்ல ஒன் காடுங்கிறதுல முஸ்லீம் தெளிவாக இருக்கான்.
ஆஹ் யார்
இவன் இவன் இவனு முஸ்லீமோட மோசமானவன, அதுலயே உனக்கு தெளிவு இல்லை. அப்புறம் என்ன இவன் போய் முஸ்லீம் வேற சுவிசேஷம் சொல்லிட்டு இருக்கான்.
அதாவது இஸ்லாத்துல வந்து பிரச்ச- இஸ்லாமும் கிறிஸ்தவமும் ஒண்ணுதான்.
ம்.
ஏன்னா அங்கேயும் ஜீசஸ் காடு கிடையாது, இங்கேயும் ஜீசஸ் காடு கிடையாது.
ஆமா. ம்.
நீ காடுன்னு வெளியே சொல்லி கூப்பிடு, ஆனா உள்ள கொண்டு வந்து வேற ஒரு காடை காட்டுவ.
ம்.
அவன் வெளில வச்சு ஏசு காடு கிடையாதுன்னு ஓப்பனா சொல்லிட்டு போயிடுவான்.
ம்.
ஸோ இது இவன் மோஸ்ட் டேஞ்சரஸ் யார் அப்படின்னா இவன் தான்.
ட்ரினிட்டி
ட்ரினிட்டி தான் மோ மோஸ்ட் டேஞ்சரஸ்.
ஃபரூக் பிரதர் அனுப்பியிருக்காரு. I am Muslim brother, Jesus is our prophet like Moses, Adam, Ibrahim, Jacob, Muhammad அப்படின்னு அனுப்பியிருக்காரு. பிரதர், நீங்கள் இப்போ அந்த வீடியோ பார்க்கிங்களான்னு தெரியல. ஃபைனான்ஸ் வித் ஃபரூக், நீங்கள் Jesus is our prophet like மோசஸ்ன்னு போட்டிருக்கீங்க. அதுக்கு வேத வசனம் ஆதாரம் கிடையாது. ஏன்னா இப்போதான் நம்ம பார்த்தோம், யோவான் ஸ்நானகன் என்ன சொன்னான்? இல்லை, யோவான் ஸ்நானகன் என்ன சொல்றாரு? அவருடைய காலின் வாரை அவிழ்ப்பதற்கும் நான் பாத்திரன் அல்ல அப்படின்னு யாரை பார்த்து சொல்றாருன்னா, யோவான் ஸ்நானகன் வந்து இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொல்றாரு. சரி இருக்கட்டும், ஓகே. யோவான் ஸ்நானகனை பார்த்து சொல்றாரு. ம் இப்போ ஏன் நீ இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ Jesus is our prophet like மோசஸ்ன்னு சொல்லியிருந்தேன்னா, இப்போ ஒருவேளை ஜீசஸ் லைக் மோசஸ்னா யோவான் ஸ்நானகன் அந்த வார்த்தையை சொல்லியிருக்க மாட்டாரு. ஏன் அப்படின்னா ஏன் மோசஸ் கிட்ட வந்து யாருமே சொல்லலை? மோசஸ் கிட்ட நிறைய ஜனங்கள் வந்து இருந்தாங்க, எகிப்து ஜனத்தை நடத்தி கொண்டு வந்தாங்க. மோசஸோட காலின் வாரை அவிழ்ப்பதற்கும் நான் பாத்திரனாலன்னு யாரும் சொல்லவே இல்லையே. நீங்க அப்படின்னா நீங்க எவ்வளவு தப்பா தவறா போதிச்சுட்டு இருக்கீங்க முஸ்லீம் பிரதர். ம் Jesus is prophet like மோசஸ்னா அங்க யோவான் ஸ்நானகன் சொன்னா தவறாயிரும். அவர் ஒருவரே, அவர் அவரே வந்திருக்கிற அவருடைய காலின் வாரை அவிழ்ப்பதற்கும் நான் பாத்திரன் கிடையாது. ஏன் மோசேயை பத்தி யாரும் சொல்லல? நீ சொன்ன மாதிரி ஏன் ஆதாமை பார்த்து சொல்லல? ஏன் நீ இந்த இப்ராஹிமை பார்த்து சொல்லல? நீ உங்க இப்ராஹிம் ஆபிரகாம் பார்த்து ஏன் சொல்லல? ஏன் யாக்கோபை பார்த்து சொல்லல? அதை சொல்லுங்க எனக்கு. ஃபரூக் பிரதர், இந்த வீடியோ பாக்கீங்களா? நீங்க அதை எனக்கு சொல்லுங்க. ஏன் யோவான் ஸ்நானகன் இவரை பார்த்து மாத்திரம் சொன்னான் அவருடைய பாதத்தின் வாரை அவிழ்ப்பதற்கும் நான் பாத்திரம் அல்ல? ஏன்னா யோவான் ஸ்நானகனுக்கு தெரியும், எக்காங்கிறது யோவான் ஸ்நானகனுக்கு தெரியும். அதனாலதான் அந்த வார்த்தையை சொல்றாரு. இந்த உலகத்தை படைச்சவரை அவருடைய பாதம் இந்த உலகத்தின் மேல பட்டிருக்கிறதுங்கிறத அறிஞ்சுதான் சொல்றாரு. அவருடைய பாதத்தின் வாரை அவிழ்ப்பதற்கும் நான் பாத்திரம் அல்ல. ஏன் சொல்றாரு? உலகத்தை படைத்தவருடைய பாதம் இந்த உலகத்துல பட்டிருக்கு, அவர் என் பக்கத்துல நிக்கிறாரு அப்படின்னு பரிசுத்த ஆவியினால ஏவுதல நிமித்தம் அந்த பரிசுத்த பரிசுத்த பிரசனத்தை உணர்ந்து யோவான் ஸ்நானகன் சொல்லுகிறார், இந்த உலகத்தையும் சர்வத்தையும் படைத்தவருடைய பாதம் இந்த உலகத்துல பட்டிருக்குது, அவருடைய காலின் வாரை அவிழ்ப்பதற்கும் நான் பாத்திரம் அல்லன்னு சொல்றாரு. ஏன் மோசேயை பத்தி சொல்லல சொல்லுங்க நீங்க? ஏன் ஆபிரகாம் பத்தி சொல்லல? ஏன் ஒருத்தரை பார்த்து சொல்லல? ஏன் இவரை மட்டும் பார்த்து இப்ப சொன்னாரு? ஃபரூக் பிரதர் நீங்க சொல்லுங்க.
அவரை பார்த்து மட்டும் தான் நான் ஜலத்தினால் ஆவி ஞானஸ்தானம் கொடுக்குறேன், அவர் ஆவினால் ஞானஸ்தானம் கொடுப்பார்னு அவர் மட்டும் தான் பார்த்து சொன்னார்.
ம்.
மத்த யாரையும் சொல்லல.
ம்.
நீங்க சொன்ன அந்த மோசஸ், இப்ராஹிம், யாரானாலும் இருக்கட்டும், யார யார யாரையுமே அப்படி ஒரு விஷயத்த சொல்லல.
ம்.
ஆவினால் ஞானஸ்தானம் கொடுக்கிறவர் யார் அப்படின்னா ஒரு ஒருத்தர் தான்.